அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வாழ்க்கையில் பண நெருக்கடி, எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஜோப்பில் காசே இருக்க மாட்டேங்குது, வருது ஓடிடுது, இதே நிலமை. அப்போது யாருக்கு பண நெருக்கடி, மாலி முஷ்கிலாத், பண நெருக்கடி இருக்கிறதோ அவங்க தினமும் அவங்களுடைய சம்பாதிக்கக்கூடிய காசு தேவையான செலவுகள் போக மீதம் பாக்கியாக இருக்கணும், குறையக்கூடாது. அதே போல் எந்நேரமும் நம்முடைய ஜேபில் ஜோப்பில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். விளங்குதுங்களா? பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி பணம் என்பது ஒரு அத்தியாவசிய தேவையாக மாறிடுச்சு. அல்லாஹ் அதில் பறக்க செய்யட்டும். எல்லாருக்குமே ஹலாலான முறையில் சம்பாதிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தெல்லாம் நமக்கெல்லாம் தரட்டும். அதிகமாக பணம் நம்ம ஜோப்பில் இருந்து அது தேவையில்லாமல் ஆடம்பரத்துக்கு செலவழிக்கப்படுவதை விட்டு நல்லா பாதுகாத்து நல்ல வழிகளில் செலவு செய்கிறதுக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். அப்போது பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் எதுக்கு நம்மள் சொல்லித்தரப்படுதுன்னு சொன்னால், நம்ம நல்வழியில் செலவு செய்யக்கூடியவர்களாக ஆகணும். நம்மள்கிட்ட பணம் அதிகமாக இருந்து இருந்து நம்ம சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு நானும் ஒரு பணக்காரன் அப்படின்னு சொல்லி பெருமை அடிப்பதற்கு அல்ல. அப்படி இருந்தால் நாளைக்கு நம்ம எல்லா இடத்துல பிடிபட்டுடுவோம். நம்மள்கிட்ட பணம் அதிகமாக இருக்குன்னு, பேங்க் பேலன்ஸ் இருக்குன்னு அந்த செல்வத்தை கொண்டு ஏழை மக்களுக்கு உதவி செய்வேன், என்னை நாடி வருபவர்களுக்கு உதவி செய்யுங்கிற உயர்ந்த எண்ணம் நம்மள்கிட்ட இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ் இன்னும் பரக்கத்தை அதிகமாக்கி கொடுப்பான். நிறைய தேவைகள் நம்மளை கொண்டு மக்களுக்கு பூர்த்தியாகும் இன்ஷா அல்லாஹ். அப்போ எப்பொழுதுமே ஜோப்பில் பணம் இல்லாத நிலை இருக்கக்கூடாது, பணம் இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்னால் இந்த மாலி முஷ்கிலாத், பண நெருக்கடிகள், பண கஷ்டங்கள், தங்கு பண நெருக்கடிகள் இவைகளை விட்டு பாதுகாப்பு பெற தினமும் அல்லாமா அஷ்ரஃப் அலி தஹானவி ரஹ்மத்துல்லாஹி அலை குறிப்பிடுகிறார்கள், தினமும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு முன்பு அல்லது ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு சூரத்துல் பலது சூரத்துல் பலத், லா உக்ஸிமு பிஹாதல் பலத் வ அன்த ஹில்லும் பிஹாதல் பலத் என்று ஆரம்பிக்கப்படக்கூடிய இந்த சூறாவை தினமும் யார் ஓதக்கூடிய வழக்கமுடையவர்களாக இருப்பார்களோ, இன்ஷா அல்லாஹ் கபி உன்கி ஜேப் பேசோ சே ஹாலி நா ஹோகி, அல்லாஹின் நாட்டத்தை கொண்டு அவருடைய ஜோப்பு பைசாவை விட்டும் காலியாக இருக்காது, எப்போதுமே பைசா இருந்துக்கிட்டே இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய ஃபர்லான தொழுகைக்கு முன்னாடி, அதாவது சுன்னத்தெல்லாம் தொழுதுட்டு ஓதுங்க. அப்படி டைம் கிடைக்கலன்னா ஃபர்லான ஃபஜ்ரு அந்த தொழு ஃபஜ்ரை தொழுத பிறகு பிஸ்மில்லாவோட ஒரு தடவை மட்டும் ஒரு தடவை மட்டும் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பண நெருக்கடியிலிருந்து நம்மளை எல்லோரையுமே அல்லாஹ் நிச்சயமாக பாதுகாப்பான்.